என் அன்பு குழந்தையே, இந்த karuppan சொன்னவுடன் எதை பற்றியும் யோசிக்காமல் நம் அப்பன் நம்முடைய நல்லதற்காகத்தான் நம்மை தொட சொல்கிறார்கள். இரண்டில் ஒன்றை நாம் தொட்டு விடுவோம். நம் அப்பனின் வாக்கில் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நம்பி நான் சொன்னதை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? என் செல்லமே, நிச்சயமாக உனக்கு இன்று நல்ல வாக்கு தருவதற்காகத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். உன்னுடைய நிகழ்காலத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் எதிர்காலத்தில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதையும் கணித்து கொண்டுதான் உன் அப்பன் வந்திருக்கிறேன். நான் உனக்கு என்ன சொல்ல போகிறேன் என்பதை நீ கவனமாக கேட்க வேண்டும். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை உள்ளதை உள்ளபடியே அப்படியே சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் வாட்டி வதைக்கின்ற கஷ்டங்களையும் அதற்கான தீர்வுகளையும் கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களை நீ கடந்து வந்திருக்கிறாய். ஆனாலும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை உனக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டுதான் இருக்கிறது. எதற்காக இந்த பிறப்பை எடுத்தேனோ என்று வேதனைப்படும் அளவிற்கு உனக்கு துன்பங்கள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் உனக்கு சரியாக நடக்கவில்லை, தோல்விகளை மட்டுமே தருகிறது என்று மனவேதனையில் வந்து என்னிடத்தில் சொன்னாயல்லவா? என் செல்லமே, இந்த நிகழ்காலத்தில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக முன்ஜென்மத்தில் உன்னுடைய கர்ம வினையின் பலனாகும். நிச்சயமாக அவையெல்லாம் முடியப் போகின்ற நாள் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்பன் உன்னுடைய ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்கு சில விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து விட்டேன். இதுவெல்லாம் நடப்பதற்கு உனக்கு சில பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்குகின்ற மனநிலையில் நீ இப்பொழுது இல்லை அல்லவா? இதையெல்லாம் அப்பன் நான் சரி செய்து கொடுத்து விட்டேன். எத்தனை பிரச்சனைகளைத்தான் நீயே சமாளிப்பது? இந்த அப்பன் உனக்கு உதவிகள் செய்ய வேண்டாமா? உன்னுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டுதான் இன்று அதற்கான தீர்வுகளையெல்லாம் செய்து முடித்துவிட்டு உன்னிடத்தில் பேசுகின்றேன். உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உனக்கு அமைந்த சூழ்நிலை மட்டுமல்ல, நீயும் ஒரு காரணமாக மாறிவிட்டாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்களை சரியாக எதிர்கொள்ள தெரியாமல் பிரச்சனை என்றவுடன் பயந்து நீ ஓடி ஒளியக்கூடாது. என் பிள்ளையே, நீ முதலில் துணிச்சலாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் அப்போதே தவிர்த்தும் இருக்கலாம், அதற்கான தீர்வினை எட்டியும் இருக்கலாம்.
அது மட்டுமில்லாமல் நீ உனக்கு பிரச்சனை என்றவுடன் அதை வெளியில் நிறைய பேரிடத்தில் சொல்லிவிட்டாய். எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று நீ சொன்னதனால் என்னவோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லோருக்குமே தெரிய ஆரம்பித்து விட்டது. ரகசியமாக உனக்குள் மட்டுமே இருந்திருந்தால் அது என்றோ சரியாகி இருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லோருக்கும் அது தெரிந்தது மட்டுமல்லாமல் அதை பேசி பேசியே இன்னும் பெரிதாக்கி உனக்குதான் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ இதுதான் எனக்கு வேண்டும், இதுதான் என் வாழ்க்கை என்று நிரந்தரமான முடிவினை எடுக்காமல் தானே தவிர்த்து நின்று கொண்டிருக்கிறாய். அதனால்தான் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இப்பொழுதுதானே நீ ஒரு உறுதியான முடிவில் நிற்கின்றாய். இதற்கு முன்பெல்லாம் இது நம் வாழ்க்கைக்கு வேண்டுமா வேண்டாமா, தேவையா தேவையில்லாததா என்று ஏதேதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருந்தாய். நிலையான சிந்தனை என்று உனக்கு எதுவும் இல்லாமலும் இருந்தாய். அதனால்தான் உன் அப்பன் உனக்கான தாமதங்களை ஏற்படுத்தி விட்டேனே தவிர உனக்கு தரக்கூடாது என்று நான் ஒருபோதும் நினைத்தது இல்லை. என் குழந்தையின் மனதில் நினைப்பதையெல்லாம் தருவதற்கு இந்த அப்பனுக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது. அப்படி மட்டும் எல்லாவற்றையும் நான் உடனே கொடுத்து விட்டால் உனக்கான வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த வாழ்க்கையே உனக்கு திடீரென்று வெறுத்துவிடும் சூழலும் வந்துவிடும். அதன் காரணமாகத்தான் உனக்கு இத்தனை தாமதங்கள் ஏற்பட்டு வருகிறது. என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னை எல்லோரும் கேவலமாக பார்க்கின்றார்கள், கேவலமாக பேசுகின்றார்கள், மறைமுகமாக ஏதேதோ சொல்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள். இவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து சுயமரியாதையோடு வாழப் போகின்றாய். உன்னுடைய பாஷையிலேயே இதை சொல்ல வேண்டுமானால் நீ மற்றவர்கள் முன்னிலையில், அதுவும் உன்னை காயப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ செம்மையாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் அப்பன் நான் உனக்கு நீ ஆசைப்பட்டபடியே அமைத்து கொடுக்கப் போகிறேன். இந்த அப்பன் நான் காட்டுகின்ற நல்ல பாதையில் சென்று கொண்டே நீ இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை இனிமையான பல அனுபவங்களை இனிமேல் கற்றுத்தரும். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பனிடத்தில் வந்து நீ ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதெல்லாம் இவர்கள் என்னை இப்படி பேசிவிட்டார்கள், இவர்கள் என்னை காயப்படுத்தி விட்டார்கள், இவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் செல்லமே, உன்னுடைய எண்ணங்களில் எந்தவித தவறும் கிடையாது. இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்காக மட்டுமே நீ நினைக்காமல் உனக்காகவும் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே வர வேண்டும். நிச்சயமாக நீ நினைத்த லட்சியத்தை அடைந்து விடுவாய். என் செல்ல பிள்ளையே, உன்னை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் உனக்குள்ளே இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற பொறுப்பும் உனக்கு இருக்கிறது. என் அன்பு குழந்தை, இந்த பொறுப்பினை எல்லாம் ஒருபோதும் தட்டி கழிக்கின்ற எண்ணம் உனக்கு இதுவரை இருந்ததில்லை. அதனால்தான் நீ செய்ய நினைப்பது எல்லாம் சரியானது என்பதை உன் அப்பன் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன்னுடைய வேதனைகளும் உன்னுடைய பொறுப்புகளும் உன்னுடைய கடமைகளும் நீ அதிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டுமல்லவா? நீ நினைக்கின்ற செயல்கள் எல்லாம் உனக்கு அப்படியே தோற்காமல் ஜெயிக்கும்படி நடக்க வேண்டுமல்லவா? இன்று இருக்கின்ற சூழ்நிலையை நீ வைத்து கொண்டு எதற்காகவும் கலங்கி நிற்காதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலை உனக்கு சரியாக இல்லை. அதனால்தான் இத்தனை கஷ்டங்களும் இருக்கிறது. இந்த அப்பனின் வாக்கினை கேட்கின்ற உனக்கு நிச்சயமாக நாளை என்பது உன்னுடைய கையில் நல்லபடியாக அமையும். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நிச்சயமாக அடைந்து விடுவாய். இந்த அப்பன் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதுவும் பொய்த்தது கிடையாது. நீ உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். இந்த அப்பனுக்கு நன்றியையும் நீ சொல்வாய். உன் அப்பன் உன்னிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்பையும் வைக்கவில்லை. என் குழந்தையிடத்திலிருந்து நான் எதிர்பார்ப்பது உண்மையான அன்பினையும் நேர்மையான செயல்களை மட்டுமே நான் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, நீ யார் மீது உண்மையான அன்பு கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு சில சமயங்களில் ஏமாற்றுவது போன்ற எண்ணங்கள் தோன்றியிருக்கிறது அல்லவா? ஆனால் உண்மையில் அப்படி கிடையாது. அது உண்மையான அன்பு. அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். நீ நினைப்பது எல்லாம் அப்படியே நடந்து விடாது அல்லவா? சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கிறது என்பதையெல்லாம் முழுவதுமாக ஆராயாமல் தவறு என்று நீயாகவே முடிவெடுத்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்டுத்தான் அதற்கான முடிவினை நீ எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சரியாக இருக்கும் அல்லவா? என் செல்லமே, இனி நீ நடக்கின்ற சூழ்நிலைகளை வைத்து இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளப் போகின்றாய். உனக்கு உன் கண் முன்னே தேவையில்லாத சில காட்சிகளை எல்லாம் வருங்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீ அதையெல்லாம் நம்பிவிடக்கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் என்று சும்மா சொல்லிவிடவில்லை அல்லவா? என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் தீர விசாரித்து விட்ட பிறகுதான் எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். இந்த கருத்தில் மட்டும் நீ உறுதியாக இருந்துவிட்டால் போதும். யார் என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக உன் வாழ்க்கையில் நம்பிவிடாதே.
நீ இப்பொழுது சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். உனக்கு இந்த அப்பன் மீது நம்பிக்கை இருக்குமானால் இனிமேல் நீ யார் மீதும் தேவையில்லாமல் கோபப்படாதே. உன்னுடைய கோபத்தில்தான் நீ சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் சில சில தவறுகளை செய்து விடுகிறாய். அந்த சில சில தவறுகள்தான் உனக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளாக கொண்டு வந்து கொடுத்து விடுகிறது. என் குழந்தையே, இந்த அப்பன் துணையோடு நீ செல்கின்ற பாதை சரியானதுதான் என்ற நம்பிக்கையோடு நீ முன்னோக்கி நகர்ந்து செல். நீ விரும்பியது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய தகுதி நல்ல நிலைக்கு செல்லப் போகிறது. உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையில் நீ பெயர் சொல்லும்படி வாழப் போகின்றாய். அப்பன் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்று சொல்லிவிட்டது நிச்சயமாக நடந்தே தீரும். இது காலத்தின் கட்டாயம். நீ அதற்கான முயற்சிகளை மட்டும் அப்படியே செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்துவிட்டால் நிச்சயமாக என் குழந்தையின் வெற்றி அங்கே உறுதி செய்யப்பட்டுவிடும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் முன்வைத்த காலை பின் வைத்து விடாதே. நிச்சயமாக நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை உனக்கு அமையத்தான் போகிறது. உன்னை உயரத்தில் இந்த கருப்பன் அமர்த்தி வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு நீ நினைத்தது போல வாழ்க்கையும் செல்வ வளங்களும் அதிகமாகவே கிடைக்கப் போகிறது. மன நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் தானாகவே வந்து சேரப்போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.